தேவனாகிய கர்த்தர் எப்பொழுது நோவாவுக்கு உடன்படிக்கை பண்ணினார்? ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனம். இனி மாம்சமானவைகளெல்லாம் ஜலப்பிரளயத்தினால் சங்கரிக்கப்படுவதில்லை என்றும் பூமியை அழிக்க இனி ஜலப்பிரளயம் உண்டாவதில்லை என்றும் உங்களோடு என் உடன்படிக்கையை ஏற்படுத்துகிறேன் என்றார். இந்த உடன்படிக்கை இப்பொழுது அந்த புது உலகத்தை உருவாக்கி நோவாவுக்கு முதலாக அது அவர் இந்த உடன்படிக்கை அவர் ஏற்படுத்துகிறார். இந்த உடன்படிக்கை மூலமாக இந்த பூமியிலே இந்த அழிவை உண்டு பண்ணது இல்லை என்று அவர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த வாக்கு இந்த பூமியில் உள்ள எல்லா மனிதனுக்கும் அது சரியாக சேர அவர் தன்னை அவர் நோவாவுக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். இந்த வாக்கு எப்பொழுதும் உங்களோடு கூட இருக்கும். அவர் என்றும் மாறாதவர், வாக்கு பண்ணியிருக்கிறார் என்றார். மாறாத தேவனை நாம் வணங்குகிறோம். அவருடைய வார்த்தையும் மாறாது. ஆகையால் அவருடைய வார்த்தையில் நிலைத்திருந்து உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாய் செய்ய கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.